ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்றைக்கி முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி ஆகணுங்க. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேலே நிறையா பழிகள் வருது. ஸோ நல்ல தலைமைக்கான பண்பு இவர்கிட்ட இல்லை அப்படின்ற விஷயத்தையும் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னென்னா, தன் மாசை காட்டணும்னு சொல்லிட்டு 41 பேர் உயிரை வந்து இழந்ததுக்கு முக்கியமான காரணம் இவரும் தான். எப்படிடா சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கரெக்டான டைமுக்கு வராமல் டிலே பண்ணி நைட் டைமில் வந்திருக்காங்க. ஸோ நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த எல்லாமே லைட்டிங் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக பண்ணி எல்லாமே ப்ரீ பிளான்டாக தான் வந்திருக்காங்க. இன்னொன்று புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் மதியழகன் சொல்லிட்டு கரூரை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து ஹேண்டில் பண்ணுற TVK members வந்து பண்ணால் அத்தாரிட்டிஸ் வந்து பண்ணால் அவங்க ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல. ஸோ அதனால் வந்து பண்ணால் கூட்ட நெரிசல் அதிகமாக ஆனாலும் மக்களோட ஆக்சிஜன் பற்றாக்குறையும் ப்ளஸ் அவங்களோட அந்த கூட்ட நெரிசலில் வந்து பண்ணால் அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணும்போது விஜயை பார்க்கணும். ஏன்னா வீக்கெண்டில் சூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சூஸ் பண்ணால் மாஸ்க் காட்டணும்னு நினச்ச டேஸ் வந்து வீக்கெண்டு. ஸோ அப்போ தான் குழந்தை குட்டியோடு வருவாங்க, நம்மளை பார்க்க வருவாங்க சொல்லிட்டு எல்லாமே வந்து பண்ணால் ப்ரீ பிளானாக பண்ணியிருக்காங்க. பட் அவங்க அறிக்கை விடும்போது குழந்தைங்களை கூட்டு வராதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வரும்போது எல்லோரும் ரசிகர்லாம் பார்க்கும்போது எல்லோரும் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க விஜயை பார்க்கணுன்னு. அதுவும் இல்லாமல் அவர் டிலே பண்ணதை தாண்டி அந்த கூட்ட நெரிசலை தாண்டி அதுக்கப்புறம் அவங்க ஒழுங்கான தண்ணி பாக்கெட்டோ எதுவுமே சப்ளை பண்ணல, வாட்டர் பாட்டில் எதுவுமே சப்ளை பண்ணல. அவங்க வந்து மக்கள் அவ்வளோ நேரத்தில் கூட்ட நெரிசலில் வெயிட் பண்ணுறாங்க, இவ்வளோ கலவரம் ஆகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு கூட அங்கே வந்து பார்த்தா நிறைய பேர் செருப்புலாம் வீசினாங்க சொன்னாங்க. அந்நிய சக்தி செருப்பு வீசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மற்ற கட்சியினர் வந்து செருப்பு வீசுனாங்கன்னு பார்த்தா செக் பண்ணி பார்க்கும்போது அந்த செருப்பு வீசினவர்கள் வந்து பார்த்தா அவரோட ரசிகர் தான், அவரே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மக்கள் வந்து செத்துட்ருக்காங்க, மடிஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு தெரியும் போது இப்போ ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கும்போது நான் விஜய் அண்ணா எப்படி கூப்பிட்றது தெரியாமல் நான் வந்து செருப்பு வீசினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ உயிர்கள் பாதிப்படும் போது அந்த அத்தாரிட்டிஸ் வந்தவங்க புசியானதாக இருக்கட்டும் சரி, அவங்களாம் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து பார்த்தா காவல்துறைக்கு தெரியும். ஸோ அது பொது சொத்துக்களை டேமேஜ் பண்ணியிருக்காவும் அந்த ஆக்ட் படியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமான காரணம், ஒரு நல்ல தலைமைக்கான பண்பு இவர்கிட்ட இல்லை அப்படின்றது தான் வந்து பண்ண நீதிபதி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவலை உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல தலைமைக்கான பண்பு வந்து இவர்கிட்ட இல்லை. சினிமாவில் பேசும்போது ரியாலிட்டிக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது, மக்கள் புரிஞ்சுப்பாங்க. ஸோ பிளைண்டாக வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ இவருக்காக வந்து பண்ண 2 ரசிகர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்கன்னு தகவல் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். விஜய் அண்ணா அப்படி பண்ணலைங்க, விஜய் அண்ணா மேலே அப்படி குறை சொல்லாதீங்க, அவர் வந்து நமக்காக தான் வந்திருக்காரு, நமக்காக தான் அரசியல் வந்திருக்காரு, 200 கோடி விட்டுட்டு வந்திருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் ரியாலிட்டி அரசியலை வந்து அவர் வந்து மக்களுக்கான பேசின மாதிரி வீடியோ வரைக்கும் இல்லை. அது வந்து அவர் ஆப்போசிட்டாக முழுக்க முழுக்க திமுகவோட வெறுப்பு அரசியல் மட்டும் தான் பேசியிருக்காரு தவிர மக்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த அவர் பேசுகிற மாதிரி தெரியல. கரண்ட் இஷ்யூ பற்றியும் அஃபேர்ஸ் பற்றியும் பேசலை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து 200 ரூபா ஊப்பி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ரியாலிட்டி நம்மளும் எல்லாருக்குமே வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் எல்லாமே புது மாற்றத்துக்காக தான் மக்கள் வெயிட் பண்ணுறாங்க. புதிய மாற்றமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். அதுக்கான தப்பை பண்ணிட்டிங்கன்னா அந்த தப்பை திருத்திக்கிட்டு இதுக்கப்புறம் அந்த தப்பை அக்செப்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழி, நெக்ஸ்ட் மாநாடு நடத்திங்கன்னா அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு ப்ரிகாஷன்ஸாக என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி தண்ணி பாட்டிலாக இருக்கட்டும் சரி, அங்கே இருக்க எலக்ட்ரிசிட்டியாக இருக்கட்டும் சரி, இந்த மரத்து மேலே தொங்குறது, கூரையை பிக்கிறது, கரண்ட் கம்பம் மேலே ஏறுது, அந்த மாதிரி வந்து பண்ணாமல், சேட்டைகள் பண்ணாமல் மக்களுக்கு எப்படி நம்ம உபயோகரமாக இருக்கணும், மக்களுக்கு என்ன பண்ணணும், டைமிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து அனலைஸ் பண்ணி கரெக்டாக பண்ணுங்கள். அதான் சொல்லிக்கிறோம்.